நாகவல்லி தாயாருக்கு ஆண்டு தவறாத வருஷம் தவறாத ஆடி ஒரு மாதத்துல இரண்டாவது வாரத்துல அழகான இந்த சனிக்கிழமை தினத்துல திருவிளக்கு பூஜை நடக்குதுலவா. இந்த பூஜை முதலாவது விநாயகர் பெருமான் வரான். முதல் கடவுள் சொல்லக்கூடிய விநாயகர் பெருமான கஜமுகநாதா கஜ அருள வினோதா அங்குச பாசா சிவ அடியவர் கணேசான்னு கூப்பிடுறோம். அப்படி கூப்பிடும் போது அந்த மாடத்தை விட்டு இந்த மணி விளக்குல முந்தி பிறந்த கடவுள் முதல் கடவுள் சொல்லக்கூடிய அந்த விநாயகர் பெருமான் வரான்.
விநாயகர் பெருமான்.
எப்படி வரானா? அத்திமுகத்தோனே சிவ அரண புத்திரனே, ஐயா அத்திமுகத்தோனே சிவ அரண புத்திரனே, திருமக்களை காரும் ஐயா சித்திகணநாதா. அத்திமுகத்தோனே ஐயனே, அந்த அத்திமுகத்தோனே சிவ அரண புத்திரனே, ஐயா அத்திமுகத்தோனே சிவ அரண புத்திரனே, திருமக்களை காரும் ஐயா சித்திகணநாதா. ஐயா மூலாதார பொருளே செல்வமுத்து குகந்தருளே, ஐயா மூலாதார பொருளே செல்வமுத்து குகந்தருளே, மகள் சிவகாமி பெற்ற மதுர சிங்காரா கஜமுகநாதா. ஐயா முகம் ஆனைமுக பிள்ளையாரா சித்தி புத்தி கணநாதா என் செல்வ கணபதியா.
எங்க செல்ல
அந்த மாடத்தை விட்டல்லவோ மாடத்தை விட்டு மணி விளக்கு வந்துடுறேன், கூடத்தை விட்டு இந்த குட விளக்கு வந்துக்கிறேன். நான் தான் முந்தி பிறந்த கடை முதல் கடை சொல்லும் போது அண்டவா உன் தாயாருக்கு செய்யும் போதே இந்த அன்பர்களா கூடி ஏதோ மலையளவு செய்வோம், ஒரு எல்லளவு போய் செய்யறோமே சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு எந்த மக்களுக்கும் சிக்கு செலவில்லாம மனம் போல நான் இருந்து கட்டி காத்து வரேன். நான் முந்தி பிறந்த கடவுள் சொல்றது உண்மையான வாக்குனா அந்த காத்தை ஒரு நிமிஷம் நிறுத்தி சொல்லு சாமி. காத்தை திரை போட்டு இந்த கைவிளக்குல வந்து சொல்றது உண்மையான வாக்குனா உன்னை நம்பும்படிக்கு இல்லையா ஆண்டவனே
அப்பா சாமி கணநாதா
நிமிஷமர நாழி மட்டும் அப்படியாப்பா சந்தோப்பா இல்ல சாமி இருக்கட்டும் இருக்கட்டும், ஒரு ஆயிரம் காத்து மழை எல்லாம் நீ பார்த்து வர்றது தான் சாமி. உன்னை வணங்கினா போதும், எல்லா தெய்வத்தையும் வணங்கினா அப்படியாகத்தான் நீ இருந்து காத்து வரண்டானா. இதுவையா உன் வாக்கு விநாயகா ஏற்கலாமா இப்பொழுது.
இதுவையா உமாக்கு பொன்வாக்கு.
ஐயா இது நெல்லையா? சுவாமி எப்படியாப்பா இருக்கட்டும் சுவாமி, ஒரு நிமிஷம். அந்த கடுவூர்ல நாழி மட்டும் நின்னு இந்த கை விளக்கை நிறுத்தி ஓங்கி வளர்ந்து உன் தும்பிக்கை போல நின்னு காட்டு சுவாமி. அது உனக்கு பெருமை. உன் தாயாருக்கு செய்யும் பூஜை.
ஆஹா.
உன்னை எங்கெங்க அழைப்பாங்க இன்னைக்கு இந்த மாதத்துல. இருந்தாலும் இந்த அடியும் கேட்க சொல்ல ஒரு சந்தோஷ பூஜை பரிபூர்ணமாப்பா. சபாஸ். நின்று நிதானமிட்டு இந்த அலங்கார மேடையில நான் இருந்து காத்து வரேன்டா. முந்தி பிற கடவுள் முதல் கடவுள் சொல்ற விநாயகர் பெருமான்னா உன்னை நம்பும் படிக்க சொல்லு சாமி. உடஞ்ச கொம்பு உடைத்து நீ ஓதி வைத்தா பாரதமா. அப்படியாப்பா, சந்தோஷம்பா. இப்ப சொல்லுப்பா, பூர்ணமாக்கா இது நல்லா அந்த பள்ளி நாவது போல பல பலன்னு ஒரு தேகர் சுவாமி. தட்டாயா பார்க்குவோம். ஆமா,
எங்க நாதா உத்திரம்.
தமிழ பெற்றானே நாடினே உசிர்பாதம்,
நம்பின பெற்றாலே நாடினே சீர்பாதம்
நீ வந்த காவலிலே உன்னை யார் வருவேலே இது.
உன்னை யாரா
அம்மா எவாணி நல்ல கலைமகளா, வாணி நல்ல அம்மா கலைமகளா, மால் மறையா தேவி வாரா. சக்தி நல்ல அம்மா கலைமகளா, சக்தி நல்ல அம்மா கலைமகளா, தமிழ் மறையா தேவி வாரா. ஏன்னா முந்தி பிறந்த கடவுள் முதல் கடவுள் அழைச்சோம்.
ஆமாங்க.
அன்பாக இந்த திருவிளக்குல அவருடைய ஆனந்த வாக்கு கொடுத்தாரு.
ஆமா.
அடுத்த தெய்வம் சொல்லும் போது கலைக்கு அதிகாரி, கல்விக்கு அதிகாரி, நம்ம சொல்லும் சொல்லுக்கு அதிகாரி.
ஆமாங்க. ஆமா.
அப்படி அந்த கலைவாணி தாயை கூப்பிடும் போது அந்த பிரம்மனுடைய பதியை விட்டு அந்த அம்மா வரக்கூடிய நேரத்துல எப்படி வரலாம்?
ஆஹா. ஆமாங்க.
புவியில் அவதரித்தா புதும சௌந்தரியா, ஆடி புவியில் அவதரித்தா புதுமகளே சௌந்தரியா, ஆடி மலையில் அவதரித்தா மாதாவே கலைமகளா, மலையில் அவதரித்தா மாதாவே கலைமகளா, வாணி நல்ல அம்மா கலைமகளா, வாணி நல்ல அம்மா கலைமகளா, வான்மறையா தேவி வரா. அப்படியே வாணிக்கலை மகளே வாழ்மறையா தேவி தாயாகப்பட்டவள் அழைக்கக்கூடிய நேரத்துல சந்தோஷம் போய் ஆனந்தம் போய் தாண்டவ போய் என்னும் போதம்மா நாகவல்லி தாயாருக்கு சந்தோஷமா நடத்துறாங்களே, எந்த ஒரு குறையும் இல்லாம நீ பக்கத்தோட இருந்து பாதுகாத்து மனம் போல நடத்துற எந்த ஒரு சிக்கு செலவுலாம் நான் காத்து வரேன். கலைவாணி தாயன் பிரம்மனுடைய பத்தி சொல்றேன். அப்படியாமா சந்தோஷம் தாயே. எழுதினாலா துதோல இவ ஏழூரு காளியாருக்கு
அம்மா ஏழூரு
அப்படி எழுதினாலா தூதோல ஏழூரு காளியாருக்கு சொல்லும் போது நீ எழுதுனாதான் இந்த இருக்கக்கூடிய 33 கோடி தேவரை இங்க வந்து நின்று பேசுவாங்க. அப்படி இருக்கும் போது நீ மனம் போல நான் இருந்து காத்து வரேன்பா. இந்த மக்களுக்கு குறையில்லாம கல்வி செல்வத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமா பிரம்மனுடைய தேவி. அப்படியாம்மா சந்தோஷம் நடத்தலாம் தாயே. அந்த எழுத்தாணி போல நின்று நிதானமிட்டு அந்த காத்தை நிறுத்தி சொல்லம்மா. நிலாமா மாடி கலைவாணி தாயே நிமிஷம் வர நாழி மட்டும் அத ஊசி போன நாசி பதம் போல நின்று சொல்லு. இதானா பூரணமாக்காமா இது இருக்கட்டும்மா, உன் காத்தெல்லாம் நிறுத்து தாயே. அப்படியம்மா இப்ப சொல்லுமா பரிபூர்ணமா நல்லா அந்த பள்ளினாவை போல குதித்து குமாரம் என்று சொல்லு தாயே. தட்டமா மாடி தாளம்பு கையால அஜானோ போடுவோமா அழைக்கணும் தேவரெல்லாம்.
ஆதினா பருவமா அழைக்கணும் தேவரெல்லாம்.
நீ வந்த காவலிலே உன்னை யாரார் வருவேலே இது.